நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நேற்று நான் அமித்ஷாவை சந்தித்தேன். அண்ணாமலை அவர்களை தலைவராக்குவதாக உறுதியளித்திருக்கின்றார். நம்ம சேனலில் வழக்கமாக மூணு வீடியோ வரும். ஆனால் நேற்று ஒரே வீடியோ மட்டும்தான் வந்தது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? காலையில் வீடியோ பேசி எடிட் பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்த செய்தி ஏதாவது வந்தால் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக டெல்லியிலிருந்து அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டாரு. ஏங்க நாளைக்கு இபிஎஸ் அவர்கள் டெல்லி வராருங்க, அதற்கு முன்பாக நீங்கள் வர முடியுமா? தமிழ்நாடு அரசியல் கள நிலவரம் பற்றி என்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். நானும் வேக வேகமாக டெல்லிக்கு கிளம்பி போயிட்டேன். அமித்ஷா அவர்களை சந்தித்தேன். அமித்ஷா கிட்ட தமிழ்நாடு அரசியல் கள நிலவரம் தொடர்பாக எடுத்து சொன்னேன். அதோட அண்ணாமலை இல்லாமல் தமிழ்நாடு அரசியல் களமானது சும்மா உப்புச்சப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் பாஜக தலைவராக போட்டுருங்க, அப்போ தான் சரவடியாக இருக்கும், அனுதினமும் தீபாவளியாக இருக்கும். திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் என்னென்ன அழுத்தம் தராங்களோ அதை ஒரு பக்கம் சமாளிப்பாங்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் வந்து சரவடியாக பொங்குவார் திமுகவுக்கு எதிராக. இப்படி இருமுனை தாக்குதல் இருந்தால் தான் திமுக தண்ணீரை நீக்கும். அந்த தருணத்தில் நம்ம வெற்றி பெற்றுடலாம். அதனால் அண்ணாமலை அவர்களை மீண்டும் தலைவராக போடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிட்டு இருக்கிறேன். இபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை இணைக்க வேணாம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார். விடாதீங்க, அதிமுக இணைச்சிடுங்க, அதிமுக இணைச்சாதாங்க வெற்றி பெற முடியும். ஏன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்ற அந்த நான்கு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக விசுவாசிகள். அவங்கள மாதிரியான விசுவாசிகள் இதுவரைக்கும் நாம் பார்த்துருக்க முடியாது. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறத்துக்கு தன்னுடைய உயிரையும் தரக்கூடியவராக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு போய் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றிக்காக பாடுபடுறவரோ இல்லையோ, ஆனால் இந்த நான்கு பேரும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தவமாய் தவம் இருக்கிறாங்க, உயிரையே கொடுக்குறாங்க, ஒவ்வொரு தெருவாக நடக்கிறாங்க, ஒவ்வொரு வீடாக போகிறாங்க, கையெடுத்து கும்பிடுகின்றார்கள். எப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸை சந்திக்கின்றார்களோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுடும் அப்படின்னு பேசி தீர்க்கிறாங்க. ஸோ இப்படி உன்னதமான உயிரையே கொடுக்கக்கூடிய நிர்வாகிகளை அதிமுகவிலிருந்து தூக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதனால் மீண்டும் அவங்கள அதிமுக கொண்டு வாங்க அப்படின்லாம் கள யதார்த்தத்தை சொல்லியிருக்கிறேன். அதனால் அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை மீண்டும் வந்து தமிழ்நாடு பாஜக தலைவராக போடுவாங்க. அதையெல்லாம் தாண்டி அதிமுக ஒருங்கிணைச்சிடுவார். ஸோ அதனால தானுங்க நேற்று நம்மளால் நம்ம சேனலில் மூன்று வீடியோ தர முடியல. என்ன எல்லாரும் நக்கலாக சிரிக்கிறீங்க, பொய் செய்தி சொல்கிறதா திட்டுறீங்க. ஏயா அமித்ஷா அவர்களை யார் யாரோ சந்திச்சிட்டேன்னு சொல்லிட்டு வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அதையும் ஊடகத்தில் பார்த்துட்டு அதிமுக ஒருங்கிணைச்சிடுவாங்க, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அதை வலிமை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அண்ணாமலை இல்லாத தேர்தல் களத்தை சமாளிக்க முடியும் அப்படின்னு சில பேர்லாம் கதை விட்டுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு ஆமாம் உண்மைதான் அப்படின்லாம் அண்ணாமலையா தேவையில்லையே. ஏன்னா பாஜக தான் அண்ணாமலையை கண்டெடுத்தது. அந்த அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாஜக தான் முடிவு பண்ணுது.
அதனால் கண்டெடுத்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அண்ணாமலை தேவையில்லை என்று சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அண்ணாமலை எப்போ தேவை எப்போ தேவையில்லை என்று சொல்லிட்டு அகில இந்திய தலைமைக்கு தெரியாதா? அதனால் அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களத்துக்கு தேவையில்லையா? அதுவும் தேர்தல் நெருக்கத்தில் அண்ணாமலை தேவையில்லையா? கூட்டணி நெருக்கமாக இருக்கணுமா இல்லையா? வெற்றி பாதைக்கு போகணுமா இல்லையா? அதனால் அண்ணாமலையை கண்டறிந்தது பாஜக. அதனால் அதே பாஜக இப்போ அண்ணாமலை வேண்டாம் என்று சொல்கிறாங்க. நீங்கள் ஏற்றுக்கணுமா இல்லையா? அதனால் அண்ணாமலாம் தமிழக அரசியல் களத்துக்கு வேணாப்பா அப்படின்னு யாராவது சொல்லுகின்ற போதும் அண்ணாமலை வேகமாக கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறாருப்பா. அவருடைய வேகத்துக்கெல்லாம் நாங்களாம் ஈடு கொடுக்க முடியாதுப்பா. அதனால் அண்ணாமலைய வேகம் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வீழ்ச்சிக்கும் கூட்டணி அமையாமல் போனதுக்கும் ஒரு காரணமாக இருந்து போச்சு. அதனால் தமிழ்நாட்டில் பாஜக வேகமான வளர்ச்சி தேவையில்லை, படிப்படியாக தான் பாஜக வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்ற போதெல்லாம் வந்து நீங்கள் ஆமாம் உண்மைன்னு சொல்லிட்டு தலையாட்டினீங்க. ஆனால் நான் போய் அமித்ஷாவை சந்தித்தேன், அதிமுக ஒருங்கிணைப்பு அண்ணாமலை மீண்டும் தலைவராக போடணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதெல்லாம் நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க, கேலியாக பார்க்குறீங்க. இதோ இந்த அம்மாலாம் போய் அமித்ஷாவை சந்திச்சு வந்துக்கிறாங்க, என்ன சொல்லிட்டு வந்துக்கிறாங்கன்னு கேளுங்களேன்.
வணக்கம், நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் ஜெய் ஜெயலட்சுமி. இன்னைக்கு அமித்ஷாஜியை பார்க்க வந்தோம், பார்த்துட்டோம். ஆஹ் அம்மா கட்சி நாளா உடஞ்சி போயிட்டு இருக்கிறதுனால அவங்க சந்திச்சோம். சந்திச்சுக்காக டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
இந்த அம்மா சொல்கிறத நம்புறீங்களா இல்லையா? அப்போ நான் சொல்கிறது மட்டும் ஏன் நம்ப மாட்டீங்க? இந்த அம்மா அரசியல் களத்துலையும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, மீடியாக்கள்லையும் பார்த்துருக்க மாட்டீங்க, யூடியூப்லேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இவங்க ஜெயலலிதாவுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு ஜே ஜெயலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்துட்டேன் பாருங்கள், என் பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பீத்திக்கிறாங்க. அதிமுகவை ஒருங்கிணைச்சிடும், நீங்களும் அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காகவும் நீங்கள் அம்மாவுடைய கட்சி வெற்றி பெறுவதற்காகவும் களத்தில் இறங்கி வேலை பாருங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் அறிவித்திருக்கின்றார். கண்டிப்பாக இனிமேல் அதிமுக ஒருங்கிணைப்பதற்காகவும் அம்மா கட்சி வெற்றி பெறுவதற்காக வேலை செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்லுது. இதை நம்புறீங்க. ஆனால் நான் அமித்ஷாவை சந்தித்தேன், அண்ணாமலை அவர்கள் தலைவராக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வச்சேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் ஏன் போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க? ஏன் கிண்டலாக சிரிக்கிறீங்க? உங்களுக்கே தெரியுதில்ல எது உண்மையாக இருக்கும் எது பொய்யா இருக்கும் என்று சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையே? அப்புறம் எப்படியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாலாம் பொய் சொல்லுகின்ற போது சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறீங்க. ரெண்டாவது, யாராக இருந்தாலும் சரி கட்சி வேகமாக வளர்ந்தாதான், வேகமாக மக்களிடையே போய் சேர்ந்தாதான் நாம் அடுத்தடுத்த தேர்தலில் தொடர்ச்சியாக வெற்றி பெற முடியும். அடுத்தடுத்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றுக்கொண்டே வந்தாதான் உதிரி கட்சிகள்னு சொல்கிறோம் இல்லையா, இதர கட்சிகள் அல்லது உதிரி கட்சிகள், அந்த கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வைப்பாங்க. இத்தனை நாளும் பாஜக இந்த மண்ணுக்கான கட்சி கிடையாது, பாஜக இந்த மக்களுக்கான கட்சி கிடையாது, இது தமிழ்நாட்டு மக்களுக்கான எதிரி, அதனால் பாஜக இந்த மண்ணில் எந்த விதத்திலும் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாஜக பேய் மாதிரி வளருது, ஏப்பா பாஜகவை எதிர்கொள்ளவே முடியாது. ரெண்டாவது, அண்ணாமலை வந்து காட்டுற வேகம் என்பது நம்மளால் அவதூறு பரப்புறாரோ இல்லை திமுக அடித்து நொறுக்கிறாரோ நமக்கு தெரியாது, ஆனால் அண்ணாமலையை நம்மளால் எதிர்கொள்ள முடியல அப்படின்னு முதலமைச்சர்லேருந்து துரைமுருகன் வரைக்கும் பேட்டியளிச்சு நம்ம பார்த்தோம். ஸோ இப்படி எதிரிக்கு சிம்ப சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒருத்தன் தலைவராக இருந்தால் அந்த கட்சி வளராது, வெற்றி பெறாதுன்னு சொல்லுகின்ற போதெல்லாம் நீங்கள் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு போட்டீங்க. ஆனால் நான் போய் அமித்ஷாவை சந்தித்தேன்னு சொல்லுகின்ற போது மட்டும் நீங்கள் சிரிக்கிறீங்க. அதோட முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் நாங்கள் எவ்வளோ வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நாங்கள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம், தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம். கனிமொழியாக இருந்தாலும் சரி, உதயநிதியாக இருந்தாலும் சரி, அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, கே என் நேரா இருந்தாலும் சரி, பிரியா அவர்களாக இருந்தாலும் சரி, யார் பேட்டியளித்தாலும் சரி, கொடுத்த வாக்குறுதியில் தொண்ணூற்றி ஒம்பது தான் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னாங்க. அதில் ராஜாவை பொறுத்த வரைக்கும் தந்தி டிவிக்கு பேட்டியளிக்கின்ற போது கூட, ஏங்க நீட்டை நீக்கலையா, சரி அதை தவிர்த்து வேற என்ன நாங்கள் வந்து வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக தொண்ணூத்தொம்பது சதவீதம் நாங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போல்லாம் நீங்கள் நம்பினீங்க. நேற்று கிருஷ்ணகிரியில் நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு, நாங்கள் ஐநூற்றி ஐந்து வாக்குறுதியும் நிறைவேற்றி விட்டோமா, ஆனால் ஐநூற்றி ஐந்து வாக்குறுதியும் இன்னும் நிறைவேற்றவில்லை. இப்போது ஐநூற்றி ஐந்து வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்று சொல்லுகின்ற போதும் நீங்கள் நம்புறீங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லுகின்ற போதும் நம்பினீங்க. எது பொய் எது உண்மைன்னு சொல்லிட்டு நீங்கள் அலசி ஆராயவில்லை. நேற்று கிருஷ்ணகிரியில் மேலும் நம்ம முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது தங்கம் தென்னரசு, மூர்த்தி அவர்கள், சிவசங்கர் அவர்கள் இந்த மூன்று பேரையும் உட்கார வச்சு எந்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றிருக்கோம், எந்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றலை அப்படின்றதெல்லாம் தெள்ள தெளிவாக மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? முந்நூற்றி இருபத்தி நான்கு வாக்குறுதிகள் வந்து நாங்கள் நிறைவேற்றி விட்டோம். அதுவே டவுட்டு தான், சொல்கிறதே நம்ம கேட்டுக்கணும். திருப்பி பேசணும்னு வச்சுங்களேன், உடனடியாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை குண்டர் சட்டம் தூக்கி போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி குண்டர் சட்டத்தில் தூக்கி போட்டுருவாங்க. ஏர்போர்ட் மூர்த்தியை முதல்ல யார் தாக்குனாங்க? தன்னை தற்காத்து கொள்வதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இரண்டாவது முறையாக தான் தாக்குறாரு. எந்த பக்கம் நியாயம் இருக்குது, எந்த பக்கம் அநியாயம் இருக்குது எல்லாம் வந்து காவல்துறைக்கு தெரியவே இல்லை, அரசாங்கத்துக்கு தெரியவே இல்லை. ஒருத்தருடைய கருத்துரிமையை கழுத்தை நெரிக்கிற மாதிரி இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை குண்டர் சட்டத்தில் போட்டிருக்காங்க. இதை வேற பெருமையாக ஊடகம் வேற செய்தி சொல்லுது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சி இருக்கிற வரைக்கும் தான் கருத்துரிமை இருக்கும், பெண்ணுரிமை இருக்கும், சாதி ஒழிப்பு இருக்கும், சமத்துவம் இருக்கும், தமிழகம் தலைகுனிவாமல் இருக்கும், தமிழ் காப்பாற்றப்படும், தமிழ் மொழி காப்பாற்றப்படும், மொழி இனம் மானம் காப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு முதல்வர் பேசுவதும் திமுக பேசுவதும் பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் ஒரு கட்சி தலைவர் அவரை பொதுவெளியில் நான்கு பேர் தாக்குறாங்க, தற்காத்து கொள்வதற்காக திருப்பி தாக்குறாரு. அவர் மீது நான்குக்கும் மேற்பட்ட வழக்குகள் போட்டு அவரை குண்டர் சட்டத்தில் அடைச்சிருக்கிறாங்க. நாம் தான் முதல் முறையாக பேசணும். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது நிச்சயமாக குண்டர் சட்டம் பாயும். ஏன்னா அவர் மீது ஏற்கனவே மூணு வழக்கு போட்டாங்க. அடுத்தது ஒரு வழக்கு யாரையாவது தேடி பிடிச்சி கொடுக்க சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நான்கு வழக்காகும். நான்கு வழக்கு போட்டாங்கன்னா உடனடியாக குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு வெளியே விட மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் பத்து மாதமாவது அவர் வெளியே வர மாட்டார்.
நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எது நியாயம் எது அநியாயம் என்று அலசி ஆராய போதா கொடுக்கின்ற ஆவணங்களை வச்சு சரி அவர் குண்டர் சட்டத்தில் போட்டது உள்ளவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் இதே நீதிமன்றம் ஒரு பத்து மாதம் கழித்து குண்டர் சட்டத்தில் போட்டது சட்டவிரோதம் என்று சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் தெரியலையா, ஆனால் பத்து மாதம் கழித்து மட்டும் குண்டர் சட்டத்தில் போட்டது தவறானது, குண்டர் சட்டத்தில் அடைத்தது தவறு, அவரை விடுதலை செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ நியாயம்னு தெரியுது, இப்போ நியாயம்னு தெரியல. அதனால் அன்னைக்கு கோர்ட்டு குண்டர் சட்டத்தில் போட்டது தவறுன்னு சொல்லும் பாருங்க, அதையும் நம்புவீங்க. இப்போ குண்டர் சட்டத்தில் போட்டது சரின்னு சொல்லும், அதையும் நம்புவீங்க. அதனால் எதை சொன்னாலும் நீங்கள் நம்பக்கூடியவங்களாக இருக்கும் போதனால எது சரி எது தவறு என்று அலசி ஆராயாததுனால நான் அமித்ஷாவை சந்தித்தேன் அப்படின்னு சொல்கிறதும் அண்ணாமலை அவர்களை மீண்டும் தலைவராக போடுங்க அப்படின்னு நான் கோரிக்கை வச்சது மட்டும் ஏன் நம்ப மாட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, முந்நூற்றி இருபத்தி நான்கு வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம். அறுபத்தி ஏழு வாக்குறுதிகள் நிதி நிலைமை சரியில்லை, நிறைவேற்ற மாட்டோம்னு சொல்லலை, ஆனால் இப்போ நிறைவேற்ற மாட்டோம். அதோட நீட்டை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசானுடைய பரிசீலனை இருக்குது. நிச்சயமாக அவங்க ஒப்புதல் அளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீட்டு ஏன் நீக்கலன்னு தானே சொல்கிறீங்க. நீட்டை நீக்குவதற்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நீக்க முடியல என்பது உண்மைதான், ஆனால் நீக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லலையே. இதே தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னார். நீட்டை நீக்குவதற்கான அனைத்து முயற்சியும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு நீட்டை நீக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா உச்ச நீதிமன்றமானது நீட்டை கண்காணித்து கொண்டு இருக்குது, நடத்தி கொண்டும் இருக்கிறது. அதனால் நீட்டை நீக்க முடியாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டதுனால ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு அன்றைக்கி சொன்னாங்க. அன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி உண்மையை சொல்லுகின்ற போது திமுக நக்கலும் நையாண்டியும் பண்ணுச்சு. ஆனால் இன்னைக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்லுகின்ற போது நம்பினீங்க. இன்னைக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு தான் நிறைவேற்றிருக்கோம், மீதெல்லாம் பரிசீலனை இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற போதும் நம்புறீங்க. ஆனால் நான் டெல்லி போயிட்டு வந்ததை பற்றி சொன்னால் மட்டும் நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க. என்ன பண்ணுறதுங்க? முத்தலாக்கு சட்டமானது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொன்னால் நம்புறீங்க. சிஏ சட்டமானது இஸ்லாமியர்களை விரட்டுறதுக்காக தான் போ கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்புறீங்க. அப்புறம் வகுப்பு திருத்த சட்டமானது இஸ்லாமுடைய உரிமையும் அவங்க கொடுத்த நன்கொடையும் பறிப்பதற்காக தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதும் நீங்கள் வந்து நம்புறீங்க. அதே வாக்கு திருட்டு, அதனால் மூலமாகத்தான் இந்த பாஜக ஆட்சியானது இன்னும் நிலைத்திருக்கிறது, ஆட்சிக்கு அதனால தான் வந்தது அப்படின்னு சொல்லுகின்ற போதெல்லாம் நீங்கள் நம்புறீங்க. எப்படியா வாக்கு திருட்டு? ஏன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி வாக்காளர் பட்டியலை தயார் செய்துவிட்டு இதெல்லாம் சரி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் தேர்தல் ஆணையமானது அனுப்புகிறது. அப்போதெல்லாம் வாக்காளருடைய திருத்தங்களை பார்க்காம, வாக்காளர் பட்டியலை பார்க்காம, யார் உயிரோடு இருக்காங்க, யார் வந்து செத்துட்டாங்க அதெல்லாம் சரி பார்க்காம நீங்கள் ஏனோ தானே சரியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு கடைசியில் தேர்தல் ஆணையமே வந்து பார்த்தீங்கன்னா ஏயா இவெல்லாம் வாக்களிக்கிறானா இல்லையா, இல்லை வீட்டில் இருக்கானா இல்லையா, இடம் பெயர்ந்து விட்டானா, செத்துட்டானா இல்லை உயிராக்கிறானா அப்படின்னு அதுவே களத்தில் வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை வந்து களத்தில் இறங்கி செய்கின்ற போது அறுபத்தி அஞ்சாயிரம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க. அதில் இஸ்லாமியர்களும் பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கி போட்டாங்க பாஜக. ஏன்னா அவங்க மீண்டும் பீகாரில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இதெல்லாம் நீக்கலைன்னு வச்சுங்களேன், அவங்களால் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் போயிட்டு இஸ்லாமிய அமைப்புகள் நடத்துகின்ற கூட்டத்தில் போயிட்டு மதவெறியை கிளப்பி விடுவாங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி பேர் வந்து வறுமை கோட்டிலிருந்து மேலே வந்திருக்கிறாங்க. இந்தியாவில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக யாரும் உணவில்லை என்று சொல்லிட்டு இரவில் உணங்குவதே கிடையாது. அதனால் இந்தியா வறுமையிலிருந்து மீண்டு இருக்குதுன்னு மோடி சொல்லுகின்ற பொழுது நம்ப மறுக்கிறீங்க. ஆனால் ப சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டிலையும் புரட்சி வரத்தான் போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அதை நீங்கள் நம்புறீங்க. ஏன் பாகிஸ்தானுக்கு நோட்டடிக்கின்ற மிஷினை தூக்கி கொடுத்தியே, அப்போதெல்லாம் இந்தியாவில் புரட்சி வரல, எப்படா பாகிஸ்தான்காரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டடிக்கின்ற மிஷின் நீ தூக்கி கொடுக்கலாம், நம்ம நோட்டை அடித்து அடித்து எல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளுக்கு பணத்தை கொடுத்து அவன் நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்தை வளர்த்துட்டு இருக்கான் பாகிஸ்தானுக்காரன், அவனுக்கு எப்படா நோட்டடிக்கின்ற மிஷினை தூக்கி கொடுத்த? ஸோ உன்னுடைய தவறான செயலினால் இந்தியா அழிஞ்சுதுன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கெல்லாம் புரட்சி வரல. ஆனால் இன்னைக்கு நம்ம மோடி அவர்கள் வறுமையை ஒழிச்சிருக்கிறோம், எல்லா வீட்டுக்கும் குடிநீரை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். இந்தியாவில் இது வரைக்கும் மின்சாரம் இல்லாத ஊர்கள் நிறைய இருந்தது. ஆனால் மோடி ஆட்சி வந்த பிறகு எல்லா இடத்துலையும் மின்சாரம் கொண்டு போய் சேர்த்துருக்கிறேன். மிசோரமுக்கு இது வரைக்கும் ரயில் பாதையே கிடையாது, நம்ம வந்த பிறகு தான் ரயில் பாதை போட்டு ட்ரெயினையும் விட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து மணிப்பூரில் பற்றி எரிந்தது கலவரம், பெண்கள் ஆடை இல்லாமல் போராட்டம் நடத்தினாங்க. இரோம் சர்மிளா அப்படின்றவங்க தொடர்ந்து மூக்கிலேயே வந்து உணவு ஏற்றி உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஆயுத சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், இங்கிருந்து இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும், காங்கிரஸ் அரசாங்கத்தினால் நம்ம மணிப்பூரில் அமைதியை கொண்டு வர முடியாது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இருபது ஆண்டு காலம் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்போதெல்லாம் வன்முறையானது தாண்டவமாடிச்சு. எங்கள் மணிப்பூரில் இனக்குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களை தாங்களே வந்து பார்த்திங்கன்னா தாக்கி கொண்டார்கள், சுட்டு கொன்று கொண்டார்கள். அப்போதெல்லாம் பேசலை. ஆனால் மணிப்பூரில் அமைதி திரும்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு குழுக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியை கொண்டு வந்து தீர்வுக்கு பிறகு மணிப்பூர் போயிருக்கிறாரு. மணிப்பூர் மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஹெலிகாப்டரில் போக முடியாத ஒரு சூழ்நிலை, ஏன்னா மழை பெஞ்சது, தரை வழியாக போனார். மணிப்பூர் மக்களை பொறுத்த வரைக்கும் வரிசையாக சாலையில் நின்று தேசிய கொடி ஆற்றி மோடி அவர்களை வரவேற்றிருக்கின்றார். ஸோ மணிப்பூரில் பிரச்சனையை தீர்த்ததுக்காக அந்த மக்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படி மணிப்பூருடன் நான் இருக்கிறேன், பாஜக அரசு இருக்குது, கவலைப்படாதீங்க என்று உறுதியளிக்கின்ற பொழுது நாடு கட்டுக்கோப்பாக பாதுகாப்பாக மோடி கையில் இருக்கின்ற போது புரட்சி வரும் என்று ப சிதம்பரம் சொல்றதெல்லாம் நம்புறீங்க. ஆனால் நான் அமித்ஷாவை சந்தித்தேன், அண்ணாமலை ஒரு தலைவராக போடுங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்றதெல்லாம் நீங்கள் நகைச்சுவையாக பார்க்குறீங்க, கிண்டலாக பேசிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இளையராஜா பற்றியும் அவருக்கு விருது வழங்கினதை பற்றியும் பாராட்டு விழா நடத்தினதை பற்றியும் அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேங்க. ஏன்னா எதை சொன்னாலும் நம்பக்கூடிய மக்களாக நம்ம மக்கள் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து பாருங்கள், இன்றைக்கி யார் எதை சொன்னாலும் நம்புறாங்களோ இல்லையோ, அமித்ஷாவை போய் சந்திச்சு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு சொல்கிறாங்க, அதையும் நம்பக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் தமிழக அரசியல் களமானது சூடு பிடித்திருக்கிறதா? சூடு பிடித்திருக்கிறது.
அரசியல் களத்துக்கு யார் வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்றதும், பாஜகவுக்கு யார் தலைவராக இருந்தால் சரியாக இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் இணையதளத்தில் விவாதம் ஓடிக்கிட்டே இருக்கிறது. அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் முக்கியத்துவம் பெறுகின்றார். அவர் தலைவராக இருந்தாலும் சரி, தலைவராக இல்லாவிட்டாலும் சரி, தனியாக ஒதுங்கி நின்றாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றார். அப்படிதான் லேட்டஸ்ட்டாக அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் செஞ்சார். எண்பது கோடி ரூபாய்க்கான சொத்தை நாலு புள்ளி அஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கிறாரு. ஸோ அந்த பணம் எங்கிருந்து வந்தது, எப்படி குறைத்து அந்த நிலத்தை வாங்கினார்? திமுகவுடைய அனுகிரகம் இல்லாமல் அண்ணாமலை அவர்களால் அந்த சொத்தை வாங்கியிருக்க முடியுமா? அதுலேயும் பார் கொடுமை, நான் சொத்து வாங்கினது உண்மைதான், எப்படி வாங்கினேன் என்பதை விளக்கம் அளித்திருக்கின்றார். அந்த சொத்தை எங்கே யாருக்கு நான் கைமாற்றி விற்றிருக்கின்றேன்னு சொல்லியிருக்கின்றார். நான் அடுத்தது என்ன பண்ண போகிறேன் என்றதெல்லாம் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஆனால் விளக்கம் அளித்ததை கூட யாரும் ஏற்றுக்கொள்ளாமல் அண்ணாமலை மீது வன்மம் தான் கக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக எதை சொன்னாலும் நம்புறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் பொய் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்களே என்ன? அதனால தானுங்க எங்கள் மாப்பிள்ளை வீட்டில் கடா வெட்டு காது குத்து. ஏப்பா நீ சைவன் சொன்னியே அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம், நான் சைவன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என் மனைவியுடைய தம்பி வந்து பார்த்திங்கன்னா அவங்க குழந்தைகளுக்கு கடா வெட்டி காது குத்துனா அந்த விழாவுக்கு போனேன். அதனால தான் என்னால் நேற்று வீடியோ போட முடியல. அமித்ஷாலாம் நான் சந்திக்கலை. அண்ணாமலை அவர்களை மீண்டும் தலைவராக போடுங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லை. பாஜகவுக்கே அக்கறை இல்லை, அண்ணாமலை போட்டால் தான் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு நான் போய் சொன்னால் மட்டும் கேட்க போகிறாங்களா என்ன? எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ சொல்லிட்டாரு. ஆனால் அதையே கேட்காதவங்க நான் போய் சொன்னால் கேட்க போகிறாங்க? இல்லை அமித்ஷா என்ன என்ன சந்திக்க போகிறாரா? சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.